ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஆப்கான் மலாய் சிக்கன் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தோம். அருமையான சுவையில் சூப்பராக இருந்துச்சு. அரை கிலோ சிக்கன், ஒரு பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், நாலு பச்சை மிளகா அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அந்த அரை கிலோ சிக்கனை உள்ளே போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளெண்ட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு கப்பு நிறையா பிரெட் க்ரம்ஸ் அதை உள்ளே போட்டு ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு அதையும் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி மல்லி புதினா போட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஒரு பென்சில் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு பென்சில் எடுத்து இந்த மாதிரி பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் ஒரு நாலஞ்சு பிடிச்சோம், நமக்கு நல்லாவே வரல. அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. சேஃப் சூப்பராக கிடச்சிது. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ரே ஃபேன் எடுத்தோம். இதை வந்து நீங்கள் தந்தூரி அடுப்பில் போட்டு எடுத்தீங்கனாலும் டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ப்ரே ஃபேன் எடுத்து லேசாக எண்ணெயை ஊற்றி அதை அழகாக பொரிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த பக்கம் ஒரு பரட்டை, அந்த பக்கம் ஒரு பரட்டை, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்கலாம். கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா அது உள்ளே வந்து நல்லா எசன்ஸ் அது நல்லா இறங்கணும். அந்த டெண்டர் பூரா இறங்குற வரைக்கும் அழகாக வந்துருச்சு. அதை ஒரு நைஃப் எடுத்து கட் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் ஒரு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் அதை போட்டு பத்து முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கடாயில் லேசாக எண்ணெய், ஒரு ஸ்பூன் பட்ரு, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு போட்டு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சா அந்த பேஸ்ட்டை போட்டு லேசாக தண்ணி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் சாட் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கபாப்பை உள்ளே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போட்டு மேலாப்பில் லேசாக ஃப்ரெஷ் க்ரீம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு அதுக்கு மேலே சின்ன மலைச்சாரலாக நம்மளோட கசூரி மேத்தியை தூவி விட்டு அப்படியே இந்த பக்கம் ஒரு பிரட்டு, அந்த பக்கம் ஒரு பிரட்டை பிரட்டுனா சூப்பராக வீடே மனம் மணக்கும் அழகான ஆப்கான் சிக்கன் வந்துருச்சு. இது சப்பாத்தி, புரோட்டா இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் சூப்பரான சைட் டிஷ்ஷு. காரம், லேசாக இனிப்பு சுவை எல்லாமே கரெக்டாக அருமையாக வந்துருந்துச்சு. நம்ம சப்பாத்தியை பிச்சு அதை லேசாக அந்த கபாப்போட அந்த கிரேவியோட பெரட்டு பெரட்டுன்னு பரட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பெரட்டி அப்படியே வாய்க்குள்ளே தள்ளனா வாவ், வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப லாங் மாதிரி தெரியும், ஆனால் சிம்பிளான ப்ராசஸ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.